இப்போ வாங்க சாம்பார் வைக்கலாம். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், பீன்ஸு போட்டு சாம்பார் வைக்கலாம் வாங்க. இப்போது இதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு 50 பருப்பு எடுத்திருக்கேன், சரிங்களா? ஒரு 3 பேர்த்துக்கு. இப்போது குக்கரில் தண்ணி வச்சுருக்கேன். இதிலே போட்டுக்கலாம் அந்த பருப்பை. இப்போ இந்த வெங்காயம் பூண்டு இதிலே போட்டுக்கலாம். இப்போ இந்த சாம்பாருக்கு 2 தக்காளி எடுத்திருக்கேன், துண்டு துண்டாக வெட்டி போட்டுக்கலாம். இப்போ வெட்டியாச்சு. இந்த பருப்புலேயே இதை போட்டுக்கலாம். இப்போ இந்த பருப்புலேயே மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இந்த பருப்பில் பொங்கி வராதுக்காக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்படியே ஒரு சின்ன இது பாத்திரத்தையும் இது உள்ளே போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் மேலே பொங்காது. இப்போ மூடி போட்டாச்சு. விசில் போட்டுடலாம். ஒரு 4 விசில் வரட்டும். இப்போ இந்த சாம்பாருக்கு காயை வேக போட்டுக்கலாம். இதில் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட் எல்லாம் போட்டிருக்கேன், சரிங்களா? இப்போ வேக போட்டுக்கலாம். இப்போ இந்த சாம்பார்லேயும் கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம் முழுசாக. இப்போ சாம்பார் போட்டு இதில் போட்டுக்கலாம். காய் வேக போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் போட்டால் போதும். இந்த டீஸ்பூனில் 1 போட்டால் போதும், கரெக்டாக இருக்கும். இது ஒரு 4 பேர் மட்டும் சாப்பிட்லாம், சரிங்களா? ஈஸியான இது தான் சாம்பார் செய்கிறது. ஈஸியாக தான், ஒரு பேச்சுலர் செய்யலாம், ஈஸியாக செய்யலாம், சரிங்களா? சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் வச்சு நான் போட்டுக்கிறது இந்த சாம்பார் பொடி தான், சக்தி. இப்போ பாருங்கள், ஒரு இது கூட வரல வழியில். அதனால தான் இந்த மெத்தடில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு பாத்திரம், சின்ன பாத்திரம் எதனா போட்டால் வலியாது. இப்போ இந்த சாம்பாருக்கு தகுந்த உப்பை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், குக்கரை திறக்கலாம் பருப்பு சாம்பாருக்கு, சரிங்களா? அப்படியே அந்த தண்ணி இருந்ததுன்னா மேலே பொங்காமல் அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ அந்த பருப்பு தண்ணியை மேலாக வடிச்சிக்கலாம். இப்போ அந்த வேகிற காயில் இந்த பருப்பை கடைஞ்சி ஊற்றிக்கலாம். நம்ம ஏற்கனவே மாங்காய் போட போகிறோம் சாம்பாருக்கு, அதனால் இவ்வளோண்டு புளி இருந்தால் போதும், கொஞ்சம் புளி. இப்போது இந்த புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். நல்லா சாம்பார் கொதிக்கட்டும். கொதித்த பிறகு அப்புறம் தாளிச்சிக்கலாம். இப்போ சாம்பாருக்கு மாங்காய் போட்டு வச்சுருக்கேன், கொத்தமல்லி தழை. இப்போ இந்த சாம்பார் எடுத்து இதில் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த சாம்பார் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம், போதும். சாம்பார் தாளிக்க கடுகு போட்டுக்கலாம். அடுத்தது சீரகம் போட்டுக்கலாம். அடுத்தது 2 வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை, வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இது ஆயிடுச்சு. இதை சாம்பாரில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், மணக்க மணக்க சூப்பரான ஒரு சாம்பார் ரெடி. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.